எனக்கு அதிகாரத்தை கூட ஒழிக்கணும்னு நினைச்சா ஒரு நொடி வேலைங்க, ஒரு நொடி வேலை, ஒரு நொடி, அவ்வளவுதான், அது முடிஞ்சிடும். இதை போட்டு பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க. விற்கிறதே நான் தானுங்க. போன தடவை முப்பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர் கொண்டு போய் நீங்க சாதிச்ச ஒன்று, சரி இந்த தடவை நாற்பதுக்கு நாற்பது கொண்டு போய் சாதிக்க போற ஒன்று, ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. நீட்டை எதிர்த்து போராடணும்னு போவீங்க. நீட்டை கொண்டு வந்த மகாராசன் யாரு? காங்கிரஸ், நீங்களும் தானே. எது ஒண்ணு பேசுறதுக்கு தகுதி, நேர்மை, அருகதை வச்சிருக்கீங்க. வலிமை மிக்க காவல் படை நம்ம உள்ளது, உங்களுக்கு தெரியும். போலீஸ் விசாரணையில பிரச்சனை என்ன? நீங்க சிபிசிஐடிக்கு மாத்திருக்கீங்க. எத்தனை வழக்க மாத்திருக்கீங்க? தங்கச்சி ஸ்ரீமதியில இருந்து உங்களுக்கு தெரியும், தூத்துக்குடி துப்பாக்கி சூடுல இருந்து சிபிசிஐடி, சிபிசிஐடி ஆட்டு இருக்கு, அதுவும் முதலமைச்சர்கிட்ட. இப்ப எனக்கு இட்லி வேணாம்மான்னா, இட்லி வேணான்னீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? தோசை ஊத்துட்டா சரி, மாவு அதே மாவு தான், ஊத்துற மாஸ்டர் அது சேம் மாஸ்டர் தான், ஒரே மாவு ஒரே மாஸ்டர். அந்த போலீஸ் விசாரிச்சா என்ன, சிபிசி இது வரைக்கும் சிபிசிஐடி விசாரிச்சு நேர்மையாக இது கொடுத்து அப்படி நடவடிக்கை ஒண்ணு சொல்லுங்க. உங்களுக்கு என்ன, எத்தனை வருஷமா நீங்க இருக்கீங்க? ஏதாச்சும் நான் உங்ககிட்ட வெளிப்படையா கேட்கிறேன். வித்திருக்கான், குடிச்சிருக்கான், செத்திருக்கான், தெரிஞ்சிருச்சு, குற்றம் நிகழ்ந்திருக்கு, செத்திருக்கான், முடிவு தெரிஞ்சிருச்சு. இனி நடவடிக்கை தான் எடுக்கணுமே ஒழிய விசாரிக்கணும். கோகுல்தாஸ் தனி தனி நீதிபதி விசாரிச்சு மூன்று மாதத்துக்குள்ள அறிக்கை. அது ஏன் மூன்று மாதத்துக்குள்ள? மூன்று மாதம்னா மறந்துடுவான், மறந்துடுவான். போய் Kallakurichi யில கேளுங்க, அந்த கட்சிக்காரன் கேளுங்க, கருணாபுரத்துக்கு கேளுங்க, அது தளபதி பார்த்து பாருங்க. அங்கங்க நான் திமுக கைக்கூலி இருக்கும், அது என்ன பண்ணும், தளபதி பார்த்துப்பாங்க. நாங்கெல்லாம் போராட்டத்துக்கு போவோம், ரெண்டு பேர் உள்ள இருப்பான். அவன் அப்பெல்லாம் பேசக்கூடாது, அங்கிருந்து சவுண்ட் விடான், அதெல்லாம் தேவையில்லாதது அப்படின்னா, ஏய் போப்பா அப்படின்னு. எல்லா இடத்துலயும் இப்படி ஆள் வச்சுக்கிட்டு குற்றம் வெளிப்படையா தெரிஞ்சிட்ட பிறகு ஐயா கருணாநிதி அடிக்கடி சொல்லுவார்ல, உள்ளங்கை புண்ணுக்கு கண்ணாடி எதுக்கு அப்படின்னு. அந்த உள்ளங்கை புண்ணு உங்கதே, உங்க வசனத்தை திருப்பி சொல்றேன், எதுக்கு இப்ப கண்ணாடி? கொடுமை தானங்க இதெல்லாம். என்ன கழுவி ஊத்துனாலும் மானம், ரோசம், சூடு, சொரணை, வெக்கம் அதெல்லாம் இருக்கணும்ல. இருந்தா தானே அதுக்கு அதுக்கு ஏதாவது வரும், நடவடிக்கை இருக்கும். எந்த தவறையும் பணத்தை வச்சு மூட முடியும், எத்தனை பிண விழுந்தாலும் பணத்தை வச்சு மூட முடியுங்கிற எண்ணம் இருக்கிறவன் போய் நீங்க என்ன நேர்மை எதிர்பார்க்கறீங்க? லெலின் கேக்குறாருல, பைத்தியக்காரங்கையில நாடு இருக்குடா, அந்த பைத்தியக்காரங்கையில நாட்டை கொடுத்த பைத்தியக்காரன் எவன்டான்னு. இந்த பைத்தியக்காரங்க தான். இமெயில், இன்டர்நெட், இன்ஸ்டாகிராம்லாம் வந்த காலத்துல போஸ்ட் மாஸ்டரை கொண்டு நீங்க முதலமைச்சர் ஆகுனீங்கன்னா நான் என்ன பண்றது? ஒண்ணு போஸ்ட் மாஸ்டர், இல்லைன்னா சாராய தொழிலதிபர். இந்த கள்ளச்சாராய Kallakurichi ய கள்ளச்சாராய குறிச்சியா மாத்திர தவிர நீங்க சாதிச்சது என்ன இருக்கு சொல்லுங்க? என்ன இருக்கு சொல்ற தங்கச்சி? இதை சொல்வதற்கு இருக்கா உங்களுக்கு மனசாட்சி? அதான் என் கேள்வி. என்னங்கய்யா ஏ நீங்க சொல்லுங்க. இப்பதானே வந்திருக்கோம், பன்னெண்டு நாள் இருக்கு, பெரிய கச்சேரி இருக்கு.
ஒரு கேள்விக்கு பதில் இருக்காது, ஒரு கேள்விக்கு பதில் இருக்காது. கடைசிக்கு விலை ஏறும், ஐயாயிரம் பத்தாயிரம் வரைக்கும் ஒரு ஓட்டுக்கு போக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒரு அமைச்சர் இருபது கோடி போடணுமா, அது எல்லா அமைச்சரும் இங்க வரணுமா? அது முதல்ல கொஞ்சம் அமைச்சர்கள் வேலை செஞ்சா போதும்னு நினைச்சிருக்காங்க. சீமா வேற நிக்கிறான், ஒருவேளை அதிமுக தேமுதிக அவனுக்கு போட்டுருச்சுன்னா என்ன பண்றதுங்கிறதுனால இப்ப இருபது கோடி முதலீடு பண்ணி ஒவ்வொரு அமைச்சர் வேலை செய்யணும். இருட்டு வீட்டுக்குள்ள திருட்டு கோழி பிடிப்பாங்கல்ல, அந்த கதை தான் நடக்கும். யாராவது வந்து எங்களை மாதிரி மேடை நின்று என் தங்கச்சி போல எங்களை போல நின்று பேசணும். எப்பவுமே தவறை ஒத்துக்கொண்டு தொடர்வண்டி விபத்துக்கு பொறுப்பேற்று விலகிய மத்திய லால் பகதூர் சாஸ்திரி மாதிரி தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் சட்டமன்ற உறுப்பினர்களாவது விலகி இருக்கலாம்ல. என் தொகுதியில நடந்துருச்சு, நான் அதுக்கு வருந்துறேன் அப்படின்னு விலகி இருந்தா அது ஒரு நேர்மையாவது பார்க்கப்படும். நீங்க நான் திரும்ப திரும்ப கேட்கிறேன், கண்ணு குட்டிங்கிற அந்த கோவிந்தராஜா, அவருடைய அம்மா ஜானகியா, அவங்க பேரு ஜெயாவா விஜயா, இவங்களை இவங்களை பார்த்தா இவங்க இவ்வளவு பெரிய அதிகார கட்டமைப்பை மீறி இந்த கள்ளச்சாராயத்தை வித்திர முடியும்னு உங்களால நீங்க நினைக்கிறீங்களா? எதுவுமே தெரியலையேன்னு சொல்றதுக்கு எதுக்குங்க ஒரு அதிகாரம்? எதுக்கு இவ்வளவு படை, இவ்வளவுக்கு நிர்வாக கட்டமைப்பு, இதுக்கு ஒரு முதலமைச்சர், இதுக்கு ஒரு உளவுத்துறை, இதுக்கு ஒரு உள்துறை, இதெல்லாம் நீங்களே யோசிச்சு பாருங்க. எங்க அண்ணன் கமலஹாசனுக்கு இது தேவையா? ஏன் வந்து பேச வேண்டியது அவசியம் வருது? அந்த கருத்தை எப்படி பாக்குறது? எல்லாரும் எனக்கிட்ட கேட்கிறாங்க, என்னங்க ஆச்சு உங்க அண்ணனுக்கு, எங்க அப்படி பேசிருக்காரு? நான் போய் அவர்கிட்ட என்ன சொல்றது? நாங்க சிறு வயதுல இருந்து அவரை நேசிச்சு மதிச்சு வளர்ந்த பிள்ளைகள் நாங்க. அவருக்கு இனிமே ஒரு புகழ் வேணுங்கிறதெல்லாம் இல்லை. அவர் அளவுக்கு புகழ் பெற்ற இங்க ஒண்ணும் ஒரு கலைஞன் ஒண்ணும் இல்லை, ஒருத்தர் இல்லை. அவர் உலக புகழ் பெற்றுட்டாரு. ரெண்டாவது அவர் சொல்ற கருத்தை பாருங்க, குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது, குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது. அது கொஞ்சமா குடிங்க, அளவா குடிங்க அப்படின்னா அப்பனா என்ன பண்ணும்? எங்க அண்ணன் மாதிரி ஒரு ஐம்பது பேரை போட்டு அளந்து ஊத்துங்கன்னு சொல்லுவோம். அளந்து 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 அதை எங்க அண்ணன் தான் தொடங்கி வைக்கணும். ஏங்க அவன் குடிக்க போறான், அதை படிச்சுக்கிட்டா இருப்பேன், படிச்சுக்கிட்டு என்ன அதெல்லாம் அப்படியா படிச்சுட்டு கருமம் என்ன தேவை சொல்றது. ஐயா ஸ்டாலின் வந்து சொல்றாரு பாருங்க, எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு, எனக்கு தூக்கமே வரல அப்படின்னு. ஒண்ணும் இல்லைங்க, அந்த பொட்டல் போடுங்க, நல்லா நிம்மதியா தூங்கலாங்கய்யா, ஒரு பிரச்சனையும் கிடையாது. அரை ஒரு அதான் சார், அடே மாப்பிள்ள அங்க போகாத, ஒண்ணும் கிடையாது, இங்க வா, டாஸ்மார்க் அது ஒண்ணும் கிடையாது, சாராயம் டென் லேக்ஸ் உடனே கிரெடிட் ஆயிருமாங்கிறான். இன்சூரன்ஸ்லாம் என்னங்க, அதெல்லாம் மாசம் மாசம் நம்ம கட்டிட்டு இருந்து செத்ததுக்கு அப்புறம் தருவாங்க. இது இமிடியட்டா கிரெடிட் ஆயிரும் டென் லேக்ஸ்ங்கிறான். நீங்க எல்லாம் தானே இதை சாடி பேசணும், ஒண்ணும் எனக்கிட்டே கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே, நீங்க எல்லாம் விமர்சிக்க மாட்டீங்களே,
நாங்க பேசிட்டு தான் இருக்கோங்க. ஒரு சிலது நீங்க சில செய்ய மாதிரி கார்பரேட் நிறுவனம் நீங்க தானே.
என்னத்த பேசுறீங்க? உங்க தவறை மறைக்க இந்த பிணத்தின் மீது பணத்தை கொட்டி மூடுறீங்க நீங்க. இந்த குற்றச்சாட்டுக்கு பதில் இருக்கா உங்ககிட்ட?
யார் தர்க்கம் பண்ணுவது? திமுக சார்பில்லையா இல்ல கூட்டணி கட்சிகள? என்னோட நேருக்கு நேர் நான் என் தங்கச்சிக்கிட்ட என் தங்கச்சிட்டு நின்னு தர்க்கம் பண்ணி ஜெயிச்சு போங்க. இது அரசு கிடையாது, தரிசு. இவங்க குடி எடுக்கிறவர்கள், தாலி அறுப்பவர்கள். இவர்களை போய் வச்சுக்கிட்டு நீங்க என்ன பேசிட்டு இருக்கிறீங்க? நீங்க கேட்டா அது இளம் விதவைகள் இந்தியாவிலே அதிகமா இருக்கிற மாநிலம் உங்க மாநிலம் தான், உங்க ஆட்சியில தான். நீ மனசாரியணும். ஒரு ராணுவ வீரன் செத்து வந்தா அவனுக்கு ஒரு கோடி கொடுத்தாங்க அப்படின்னா சரி, என் விவசாயி செத்துட்டான், உலகத்துக்கு சோறு போடுற உழவர் குடி, அவன் செத்துட்டான், சரி விவசாயி அவனுக்கு ஒரு பத்து லட்சம் கொடுப்பான், அவன் குடும்பம் இருக்கு. என் செம்மரக்கட்டையை வெட்டணும் போன கூலிக்குத்தான் போன வயிற்று பசிக்கு என் மீனவ சொந்தங்கள் சுடுவான்னு தெரியுது, போறேன். ஏன் போறேன்? படகை பறிச்சு பசி குடும்பத்தை காப்பாற்றணும். அவன் செத்து போனான், அவனுக்கு ஏதாவது நிவாரணம் கொடுத்துட்டா கூட போதும். சாராயம் குடிச்சு சாகிறவனுக்கு போய் சட்டப்படி தவறு, அந்த தவறை செய்யறவனுக்கு நீ சட்டப்படி நிர்வாண நிவாரண தொகை ஊக்கத்தொகை கொடுக்குற, சட்டப்படி கொடுக்குற, அரசு கொடுத்து ஊக்கப்படுத்துது தவறு செய்யறதுக்கு. நீ அந்த சாராய வியாபாரியை கைது பண்ணி கைது பண்ணிடல, அந்த அவன் சொத்தை பூரா பறிச்சு வித்து இந்த ஆயிரத்தி ஐநூறு பேர் மேல அதை வழக்கு போட்டு கைது பண்ணேன்னு நீங்க மரக்காணத்துல இங்க எத்தனை பேரு இந்த கண்ணுக்குட்டி தான் இத்தனை காலம் வித்து என்ன சொத்து வச்சிருக்கேன். அவன் வீட்டை போய் பார்த்தா கோழி கூடு கூட கொஞ்சம் பெருசா இருக்கும் போல இருக்கு. அப்ப வித்தவன் வேற இடத்துல இருக்கான்ல, அவன் சொத்தை பறிச்சு அதுல இருந்து வித்து நீ ஒரு வீட்டுக்கு ஐம்பது லட்சம் ஒரு கோடி கூட கொடு இறந்த குடும்பத்துக்கு, நாங்க ஏதாவது கேட்டா எங்களை கேளு. அது இல்லாம சும்மா மக்கள் காசை எடுத்து எடுத்து கொண்டு கொடுத்துக்கிட்டு நாளைக்கு ஒருத்தன் சாவான் சாராயம் குடிச்சா அவனுக்கு பத்து லட்சம் பத்து லட்சம், இது என்ன வேலை? இது நல்ல அணுகுமுறை இல்லை, இது நல்ல ஆட்சியின் நல்ல நிர்வாகம் இல்லை, இது கேவலம், கேவலம்.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.